ಅವಳಿ ಅವಳ ಕೊನೇ कुंजी परंजय का एक <The Patti> दिनों पिया पूरे अवर कुंजी परंजय का अवर कुंजी कुंजी परंजय का कुंजी कल ने कोटे रंगे कुंजी ने मुखंड रंगे बोलो कुंजी कारी पेंडीले करने कुंजी करने कोटा करने कुंजी हरी கொல்ல கண்டே அம்பலப்புழ வேலையும் கண்ணே கொல்ல கண்ட இல்ல கண்ட புழையும் கண்ணே அம்பலப்புழ வேலையும் கண்ணே பிரியகுடரே आवडतो पाल आवडतो कोणती पाळण्या दादा தா அவள்தா அவதா பள்ளி கண்டு பழி கண்டு மகளையும் கண்டு We ஒரு பஞ்சவரண கிளி பறந்த கேட்கணும் பிரியகூட்டரே அவள் கொஞ்சம் கதா அவள் கொஞ்சம் கொஞ்சம் கதா கேக்கணும் பிரியகூட்டரே కొండిారని గర్దా